நமஸ்தோ நங் மங் சிங் வங் அங் உங் வாங் உங் வாங் இங் சிங் மந்திர கோத்திர சித்தரினமாவோம் இணைந்த நவகிரக சம்பதிகளின் திருவடிகளுக்கு
சென்னை ராயபுரம் பாலம். இந்த ராயபுரம் பாலம் இது பீச் ரோடு பாரிஸ்லேருந்து வர்ற வழி. பீச் ரோடு பாரிஸ்லேருந்து வர்ற வழி ராயபுரம் பாலம்.
ஓம் மகாகணபதிக்கு, ஓம் தேவர்களுக்கு, ஓம் நாற்பத்தி ரிஷிமார்களுக்கு, ஓம் சப்த ரிஷிகளுக்கு, ஓம் அஷ்டதிக்கு பாலகருக்கு, ஓம் சிவபெருமானுக்கு, ஓம் விஷ்ணு பெருமானுக்கு, ஓம் பிரம்மதேவனுக்கு, ஓம் பராசக்திக்கு, ஓம் அஷ்டலட்சுமிகளுக்கு, ஓம் கலைவாணிக்கு, ஓம் முருகப்பெருமானுக்கு, ஓம் காலபைரவருக்கு, ஓம் வீரபத்ர சுவாமிக்கு, ஓம் தேவேந்திரனுக்கு, ஓம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு, ஓம் பதினைந்து திதிகளுக்கு, ஓம் ராகு ரிஷிக்கு, ஓம் பராசர ரிஷிக்கு, ஓம் வல்ல சித்தரிக்கு, ஓம் அசுமி தேவரிக்கு, ஓம் வன தேவதைகளுக்கு, ஓம் ஓம் கமல்நாதன் காவல் ரிஷிக்கு, ஓம் கௌபால சித்தரிக்கு, ஓம் மதுராஜ ரிஷிக்கு, ஓம் கௌதம ரிஷிக்கு, ராமாங்குருச்சி கையாத்தி சித்தரிக்கு, ஓம் குணலகுருமலை கண்ணானந்தரிக்கு, ஓம் சித்தானந்தரிக்கு, ஓம் இங்கிலாசபுர அச்சிதானந்தரிக்கு, ஓம் கங்கநாதன் காவல்நாதரிக்கு, ஓம் மதியுருமலை சூர்யானந்தரிக்கு, ஓம் சிவானந்தரிக்கு, ஓம் தட்சணாமூர்த்திக்கு, ஓம் சுருவானந்தரிக்கு, ஓம் களக்காடுமலை ஏகநாதரிக்கு, ஓம் மதசீல மகாமுனிவரிக்கு, ஓம் தீர்த்தமலை அகத்திய மாமுனிவரிக்கு, ஓம் வராகிமலை கம்பைநாதரிக்கு, ஓம் புலஸ்தியருக்கு, ஓம் ஆசிரி மச்ச முனிவருக்கு, ஓம் சந்திரகிரி கோரக்க முனிவருக்கு, ஓம் விஷ்ணுகிரி ராமதேவரி ஆனந்தரிக்கு, ஓம் சந்திரகிரி சன்னாசிமத்திக்கு, ஓம் பிரம்மகிரி பிரம்ம முனிவருக்கு, ஓம் பஞ்சகரிஷிக்கு, ஓம் சிவகிரி மேக சஞ்சாரிஷிக்கு, ஓம் மாவூர் உதயகிரி சித்தரிக்கு, ஓம் குபேரகிரி குருராச ரிஷிக்கு, ஓம் ஆகாச ரிஷிக்கு, ஓம் சிவகிரி காலமகாரிஷிக்கு, ஓம் இந்திரகிரி வேண முனிவருக்கு.
இது ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் போகிற வழி, மின்ட்டு தங்கசாலை ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் போகிற வழி. இந்த இடத்துல தம்புச்செட்டி தெரு ராஜராஜேஸ்வரி அம்மா தவம் செய்த இங்கே வந்து ஒரு ஐசிஐசிஐ பேங்க் ஏடிஎம் இருக்கும். இந்த இடத்துல மற்ற நாள் வந்து அந்த பந்தெல்லாம் இருக்காது. ராஜராஜேஸ்வரி அம்மா தவம் செய்த இடம் பாருங்கம்மா.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி மாசேனும் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசும் தென்றலும் வெண்ணிலவேனிலும் மூசும் வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. ஏ ஆ நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நானது விச்சையும் நமச்சிவாயவே ஞானமென்று ஏத்துமே நமச்சிவாயவே ஏ ஆ நம பார்வதீபதே. தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, நல்லோர் நினைத்து நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள் தாதா சித்தர்கள் திரு இருநூத்தி பத்தடி போற்றி போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
எல்லாரும் விடுதலை பண்ணிக்குவோம். எல்லாரும் பாடுங்க. நாங்க மந்திரத்தை சொல்றோம், அதே பாடுங்க. வாத்தியம் இல்லை நம்ம நினைக்க வேண்டியதில்லை. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். நல்லா கை தட்டி பாடுங்க. கை கை தட்டி பாடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஓம் நம சிவாய சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம ஓம். ஓம் சிவ சிவாய நம ஓம்.
விசே விசே.
ஹர ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். நம சிவாய சிவாய நம ஓம்.
ஜோதி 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 துயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீரு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே கடல் நீடு பாதனே வாழ போதனே வாழ்க வாழ்க நாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி வாழி என் ஆண்டவன் வாழி என் கோணருள் வாய்மை என்றும் வாழியம்மாள் புகழ் வாழி என் நாதன் மலர்ப்பதங்கள் வாழி நீ சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு வாழி வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. வாழியனை தூக்கி வைத்த கரதலங்கள் வாழி எல்லாம் வல்ல மணிமன்றம் வாழி நடம் வாழி அருட்ஜோதி வாழி நடராயன் வாழி
ஆசிரி மச்ச முனிவரிக்கு, ஓம் சந்திரகிரி கோரக்க முனிவரிக்கு, ஓம் விஷ்ணுகிரி ராமதேவரி ஆனந்தரிக்கு, ஓம் சந்திரகிரி சன்னாசி மகர்ஷிக்கு, ஓம் பிரம்மகிரி பிரம்ம முனிவரிக்கு, ஓம் பஞ்சகரிஷிக்கு, ஓம் சிவகிரி மேக சஞ்சாரிஷிக்கு, ஓம் மாவூர் உதயகிரி சித்தரிக்கு, ஓம் குபேரகிரி குருநாச ரிஷிக்கு, ஓம் ஆகாசகிரி ரிஷிக்கு, ஓம் சிவகிரி கால மகாரிஷிக்கு, ஓம் இந்திரகிரி வேண முனிவரிக்கு.
பாருங்கம்மா.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி மாசேனும் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசும் தன்றலும் வெண்ணிலவேனிலும் மூசும் வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. ஏ ஆ நமச்சிவாயவே ஞானம் கல்வியும் நமச்சிவாயவே நானது விச்சையும் நமச்சிவாயவே ஞானமிந்து ஏத்துமே நமச்சிவாயவே. ஏ ஆ நம பார்வதீபதே. தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, நல்லோர் நினைத்து நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள் தாதா சித்தர்கள் திரு இருநூத்தி பத்தடி போற்றி போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
எல்லாரும் விடுதலை பண்ணிக்குவோம். எல்லாரும் பாடுங்க. நான் அந்த மந்திரத்தை சொல்றேன், அதே பாடுங்க. வார்த்தையில நம்ம நினைக்கிறதுக்கு என்ன? ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். நல்லா கை தட்டி பாடுங்க. கை கை தட்டி பாடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஓம் நம சிவாய சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம ஓம். ஓம் சிவ சிவாய நம ஓம்.
விசே விசே.
ஆர
பாதத்தே சரண் ராஜராஜேஸ்வரி நமோஸ்துதே. ஓம் ராஜராஜேஸ்வரி காமாட்சி கருணா. இந்த டேபிள் மேல
ஏங்க சாப்பாடுலாம் எங்க இங்க இருக்கா? அம்மா ரேவதி இங்க இருக்கா சாப்பாடுலாம்? எதுவுமே எடுக்காதீங்க, எல்லாத்தையும் ஃபில் பண்ணி வைங்க. லைன் எதுவும் உள்ள விடாதீங்க. எல்லாம் முதல்ல உட்காரட்டும். உட்கார்ந்த பிறகு நிக்கிறவங்க எல்லாம் இடம் இல்லாதவங்க அப்படியே கொஞ்சம் பின்னாடி நின்றுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவங்க சாப்பிட்ட பிறகு அடுத்த சாப்பாடு அன்னதானம் உண்டு. சாப்பாடு எல்லாருக்கும் இருக்கு அன்னதானம். அதனால உட்காந்துருக்கவங்களை தவிர மற்ற எல்லாரும் அப்படியே கொஞ்சம் வந்துருங்க வெளியே. ஏன்னா பரிமாற்றம் ஆ ஆ போதும் போதும் டக்கு டக்கு இருங்க, சொல்லும் போது வெளியே எடுங்க.
கூடிய அடியார் பெருமக்களையும் பொதுமக்களையும் பக்த கோடிகளையும் அனைத்து குரு பீட மெய்யன்பர்களையும் வருகின்றோம். அம்மா
இலை போடாதீங்க, இருங்க. முதல்ல எல்லாரும் உட்காந்துருக்கோம். சும்மா இருக்கவங்க வெளியே போயிடுங்க. அப்படியே இலை போடாதீங்க, இருங்க, இலை போடாதீங்க, இருங்க. ஆளாளுக்கு நீங்க எல்லாம் இலை ஒருத்தர் அது இது எடுத்தா பரிமாற்றம் பண்ண முடியாது. அது வரைக்கும் போதும்.
சடைவா குழலும் வாகனமும் கொண்ட நாயகனின் குளிர்தேக
வெளியே எடுத்துருங்க. கவலைப்பட பொறுமையா இருந்துதான் நம்ம அதை சாப்பிட முடியும். இருக்கிற வரைக்கும் டேபிள் போடுங்க.
சதுர்வேதங்களும்
இடம் இல்லாதவங்க அப்படியே வெளியே வந்துருங்க, கோச்சிக்காம. இலை போடாதீங்க, இருங்க.
பஞ்சபூதங்களும் சன்மார்க்கங்களும் சர்வதீர்த்தங்களும் சன்மார்க்கங்களும்
எடுத்துருங்க கடைசியில.
பூங்கழலி மலை மாமகளே பொருளி மலை மாமகளே கலை மாமகளே அலை மாமகளே கலை மாமோகினியே மூகாம்பிகையே ஸ்வர்ணரேகையுடன் என்னாகி வந்த
அம்மா வணக்கம்.
அம்மா இடம் இல்லாதவங்க பின்னாடி வந்துருங்க, நிக்க வேண்டாம் யாரும்.
லிங்கரூபிணியே மூகாம்பிகையே பல தோத்திரங்கள் தர்ம சாத்திரத்துவதும் மணி நேத்திரங்கள் பணிந்தேத்துவதும் மணி நேத்திரங்கள்.
பண்றவங்களுக்கு வழியை விட்டுருங்க. இருங்க இருங்க இருங்க,
ஜகற்பா
வந்துருங்க. அஞ்சே பேர் தான் உள்ள இருக்கணும், எல்லாரும் உள்ள நிக்காதீங்க. வாங்க வா வந்து அஞ்சு பேர் தான் இங்க இருக்கணும், மத்த எல்லாம் வெளியே வந்துருங்க. நீங்க சொல்றதை கேட்டாதான் சாப்பாடு போட முடியும்.
இந்த நாள் இனிய நாள். மனித பிறப்பெடுத்தனை
யாரா இந்த பக்கம் இலை போட ஆரம்பிங்க.
தான்
அண்ணா இங்கே பாருங்க,
இடம் இல்லாதவங்க அந்த லைன்ல இலை போடல பாருங்க.
அன்னம் பூசை
சிரிக்கணும்.
பேப்பர் அந்த லைன்ல போடல பாருங்க.
ஆதிக்குமாரி
இந்த லைன் ஃபுல்லா போட செய்யல.
இன்னும் பாதிக்குமோ இப்பிறவி.
டக்குனு இலை போடலாம். சைடு இலை போடுங்க. ஃப்ளைட் எதுவும் டைம் ஆயிடுச்சா? மந்திரி பிரதம மந்திரி எதுவும் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரா சொல்லு. கற்பூரம் காமிச்ச பிறகு சாப்பிடுங்க. அந்த பக்கம் யாரும் போக கூடாது சாப்பாடு எடுத்துட்டு.
மோகினியே மோகாம்பிகையே ஸ்வர்ணரேகையுடன் என்னாகி வந்து
அம்மா வணக்கம்.
அம்மா இடம் இல்லாதவங்க பின்னாடி வந்துருங்க, நிக்க வேண்டாம் யாரும்.
லிங்கரூபிணியே மோகாம்பிகையே பல தோத்திரங்கள் தர்ம சாத்திரத்துவதும் மணி நேத்திரங்கள் பணிந்தேத்துவதும் மணி நேத்திரங்கள்.
பண்றவங்களுக்கு வழியை விட்டுருங்க. இருங்க இருங்க இருங்க,
ஜகற்பா
வந்துருங்க. அஞ்சே பேர் தான் உள்ள இருக்கணும், எல்லாரும் உள்ள நிக்காதீங்க. வாங்க வா வந்து அஞ்சு பேர் தான் இங்க இருக்கணும், மத்த எல்லாம் வெளியே வந்துருங்க. நீங்க சொல்றதை கேட்டாதான் சாப்பாடு போட முடியும்.
இந்த நாள் இனிய நாள். மனித பிறப்பெடுத்தனை
யாரா இந்த பக்கம் இலை போட ஆரம்பிங்க.
தான்
அண்ணா இங்கே பாருங்க,
இடம் இல்லாதவங்க அந்த லைன்ல இலை போடல பாருங்க.
அன்னம் பூசை
சிரிக்கணும்.
பேப்பர் அந்த லைன்ல போடல பாருங்க.
ஆதிக்குமாரி
இந்த லைன் ஃபுல்லா போட செய்யல.
இன்னும் பாதிக்குமோ இப்பிறவி.
டக்குனு இலை போடலாம். சைடு இலை போடுங்க.
டைம் ஆயிடுச்சா? மந்திரி, பிரதம மந்திரி தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரா சொல்லு. கற்பூரம் காமிச்ச பிறகு சாப்பிடுங்க. அந்த பக்கம் யாரும் போகக்கூடாது. சாப்பாடு எடுத்துட்டு யாரும் சாப்பிடாதீங்க. கற்பூரம் காமிச்ச பிறகுதான் சாப்பிடணும். டக்குன்னு கற்பூரத்தை எடுங்க அம்மா, கற்பூரத்தை எடுங்க. இந்த பக்கம் சாப்பாடு எப்படி விடுங்கம்மா, சாப்பாடு எப்படி விடுங்க. சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சா. இத்தனை சித்தர்கள் கூப்பிட்டுருக்கோம். யாரா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவோம் மரகரா.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப
பரிமாற்றம் சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவோம் மரகரா.
சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவோம்.
சாப்பிடாதீங்க, யாரும் சாப்பிடக்கூடாது. சாம்பா
சாம்பதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவோம்.
எங்க சாப்பாடு வரலையே, என்ன லைன்ல சாப்பாடு வரலையே. பரிமாற்றம் பண்ணவும் டக்கு டக்குன்னு பரிமாற்றம் பண்ணுங்க. சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவோம் மரகரா.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா
பரிமாற்றம் பண்றவங்களுக்கு வழி விட்டுருங்க, இடையில யாரும் நிக்க வேண்டாம். சாம்ப சதா சதா சிவ சாம்ப சதா. ஓம் மகா கணபதிக்கு, முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கு, நாற்பத்தி எட்டாம் ரிஷிமார்களுக்கு, சப்த ரிஷிகளுக்கு, அசுரிக்கு வாழகளுக்கு, சிவ பெருமானிக்கு, விஷ்ணு பெருமானிக்கு, பிரம்மதேவனுக்கு, பராசக்திக்கு, கலைவாணிக்கு, முருக பெருமானிக்கு, அருட்பெரும் ஜோதியாண்டவரைக்கு, கருணை அருட்பெருஞ்ச தர்மம் தலைக்க.
ரோக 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 தர்மமே தழைக்க, தர்மமே தழைக்க.
ஓம் ஜெய் குருவே துணை. சந்தோஷம்.
குரு வாழ்க, குருவே துணை.
சத்தம் ஒரு நிமிஷம் இருங்க ஐயா, ஒரு நிமிஷம் இருங்க.
நினைத்தவற்றை
யாரும் சத்தம் போடாதீங்க. எல்லாருக்கும் அன்னதானம் உண்டு. இவங்க எல்லாம் சாப்பிட்ட பிறகு அடுத்து நீங்க உட்கார்ந்து சாப்பிடுங்க. இன்னொன்னு, பரிமாற்றம் பண்ண பரிமாற்றம் பண்றவங்களுக்கு வழி விட்டுருங்க.
ஐயா ஈசனின் திருவருட்கியன்றோ தீராது அழைப்புக்கு கொடுக்கக்கூடிய நாள் தான் குரு பூஜை. குரு என் குழந்தைகளே என்னிடம் வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நாள் தான். அப்படிப்பட்ட நாள்ல கள்ளம் கபடமற்ற வெள்ளை மனதுடன் குழந்தை பலம் மிகுந்தவர்கள் பலரும் கூடி இருக்கக்கூடிய நாள் தான் இந்த குரு பூஜை. இந்த நாளில் எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாகிய ஆதி பராசக்தி அன்னை காளிகாம்பா அன்னை ராஜராஜேஸ்வரியை மனமுருகி மெய்யுருகி நாம் வேண்டும் பொழுது வேண்டிய வரம்.
நீங்க சாப்பிடும்போது ரசம் முதல்ல சாப்பிட்டு இலையை அங்கேயே வச்சிருங்க.
பாரிஸ்லேருந்து வர்ற பேருந்து
யாரும் இலையை எடுக்க வேண்டாம், இலையை அங்கேயே வச்சிருங்க.
ஒரு நிமிஷம். பாரிஸ்லேருந்து பீச் வழியாக அடுத்தது தம்புச்செட்டி தெரு ஸ்டாப்பிங் இது. ஒயிட் போர்டு தான் நிற்கும், வர்றவங்க கேட்டு வரலாம். ஒரு நிமிஷம். பாரிஸ்லேருந்து பீச் வழியாக அடுத்தது தம்புச்செட்டி தெரு ஸ்டாப்பிங் இது. ஒயிட் போர்டு தான் நிற்கும், வர்றவங்க கேட்டு வரலாம். அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit time between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four.
உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.